தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அருளின் காலமாகிய இந்த தவக்காலத்திலே இறைவன் ஒவ்வொரு நாளையும் நமக்கு அபரிவிதமாக ஆசிர்வதித்து நம்மை வழிநடத்தி காத்து வந்து கொண்டிருக்கின்றார். நம்மை அவரது ஆற்றலுக்கும் அருளுக்கும் உட்படுத்தி இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுவோம். சிறப்பாக தவக்காலத்தின் பதிமூன்றாவது நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை அவரது இறக்கைகளின் கீழ் பாதுகாத்து இந்த தவத்திருநாட்களில் நாம் நம்மை நாமே அதிகமாக அன்பு செய்யவும், பிறரை அன்பு செய்யவும், எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை அன்பு செய்யவும் கொடுத்த அனைத்து வாய்ப்புகளுக்காகவும் இந்த நாளிலே அனுபவங்களிலே நாம் பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம். நமக்கு உயிரான அரணான ஊற்றுமான இயேசு எல்லாமுமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நன்றி கூறி தொடர்ந்து இறைவனின் பாதுகாப்பும் வல்லமையும் வழி நடத்துதலும் ஆசிர்வாதமும் நம் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைக்க இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டு இறை திருவசனம் ஐந்து. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் வெறுமையா, உணர்வு எல்லாம் வெறுமையா, உலகமெல்லாம் வெறுமையா, உறவு எல்லாம் வெறுமையா, உம் நாமம் துதித்திடவே ஏசையா, உன் அன்பை ருசித்திடவே, உம் நாமம் துதித்திடவே ஏசையா, உன் அன்பை ருசித்திடவே. என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். நெருக்கடி வேளையிலெல்லாம் எம்மை அன்பு செய்து பராமரித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு உகந்த ஊழியனாக, பணியாளனாக, உம் அடியாளின் மகனாக, மகளாக எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை, இந்த நாளில நீர் எமக்கென்று கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். அருள்மழைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். தகப்பனே, சிறப்பாக இதோ இந்த நாட்களில் அதிகம் அதிகமாக தனது உழைப்பினை முழுவதும் கொட்டி படிப்பில் மிகுந்த கவனத்தோடு ஆர்வத்தோடு படித்து வருகின்ற பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு மாணவ மாணவிகளை தகப்பனே உம் தெய்வீக கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். சாலமோனுக்கு அருளி அதே ஞானத்தை விவேகத்தை நீர் கொடுத்தருளும். தகப்பனே, இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளில நீர் எமக்கு காலையிலிருந்து நேரம் வரை நன்மைகளை மட்டுமே செய்திருக்கின்றீர். நாங்களும் நன்மையான காரியங்களில் மட்டுமே செயல்பட எங்களது உள்ளத்தையும் எங்களது மனதையும் நீர் தூய்மைப்படுத்தி அருளும், திடப்படுத்தி அருளும். தகப்பனே இறைவா, இதோ இந்த நேரத்திலும் கூட தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவரே உம் திவ்ய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்னும் சிறப்பாக பல்வேறு விதமான போராட்டங்களும் வாழ்க்கை சிக்கல்களும் எதிர்மறையான தாக்கங்களும் எங்களை தாக்கும்போது எங்களால் எழுந்து நடக்க முடியாமல் உமது பிரசன்னத்தின் கீழ் அனைத்தையும் நாங்கள் கொண்டு வர நீர் எங்களுக்கு திருவுளமானீர். இந்த நேரத்தில் இந்த இடத்துல நீர் முழுமையாக வாசம் செய்கிறீர் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். எங்கள் அன்பின் தகப்பன இறைவா, இந்த இரவு நேரம் மட்டுமல்ல ஆண்டவரை, எங்களை எதிர்த்து நிற்கின்ற பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து, கவலைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து எங்களை நீர் விடுவித்தருளுமாறு உம்மிடம் நாங்கள் இறைஞ்சுகின்றோம். நெருக்கடி வேளையிலே நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவிசாய்த்து என்னை விடுவித்தார் என்ற வல்லமை மிக்க வார்த்தையை உமதிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம்.
எங்களை எல்லா விதமான அச்சத்தினின்றும், எல்லா விதமான நோய்களினின்றும், எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும், எல்லா விதமான கடன் தொல்லைகளிலிருந்தும், எல்லா விதமான நோய்களிலிருந்து, பாவ பலவீனங்களிலிருந்து முற்றிலும் எம்மை நீக்கி எங்களை சுத்திகரிப்பீராக, திடப்படுத்துவீராக. உமது அன்பு பிரசன்னம், உமை எம்மை அரவணைக்கின்ற அன்பின் பிரசன்னம் இதோ இந்த நாள் முழுவதும் உடனிருந்து வழிநடத்தியது போல இந்த இரவு வேளையிலும் தொடர்ந்து அதி உன்னத தூதர்களோடு இணைந்து பாதுகாப்பை பராமரிப்பை கொடுத்து காத்திரள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிக்க நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.